I welcome you to learn English. இந்த ஸ்க்ரீனை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இந்த பக்கம் கம் அப்படின்னு ஒரு வேர்ப் இருக்குது, அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தை. இந்த பக்கம் கெட் அப்படின்னு ஒரு வேர்ப் இருக்குது. ரெண்டு வேர்ப்ஸையும் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம். இப்போ ஒரு சைடு மட்டும் பாருங்கள். கம் அப்படின்னா வா, ஏர்லியர் அப்படின்னா முன்னதாக, ஹியர் அப்படின்னா இங்கே. அந்த சென்டென்ஸ் எப்படி வரணும்? அவர் இங்கே முன்னதாகவே வந்தார். அவர் அப்படிங்கிறதுக்கு ஹி. அப்போ இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணணும். இந்த பக்கம் பாருங்கள், கெட் அப்படின்னா பெறுதல், ஃபில் அப்படின்னா நிரப்புதல், சப்மிட் அப்படின்னா சமர்ப்பித்தல். அவர் விண்ணப்பத்தை பெற்று நிரப்பி சமர்ப்பித்து விட்டார். எல்லாமே கடந்த காலம். அப்போ he came here earlier, அவர் முன்னதாகவே இங்கு வந்தார். இதை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்லையும் சொல்லலாம். ஏன்னா அடுத்து சில ஆக்ஷன்ஸை நம்ம சேர்க்க போகிறோம். அவர் முன்னதாகவே வந்து ஃபார்ம்ஸ் வாங்கி ஃபில் பண்ணிட்டாரு அப்படின்னு he had come அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நான் இங்கே he came அப்படின்னு சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்லேயே சொல்லியிருக்கேன். He came here earlier, அவர் இங்கே முன்னதாகவே வந்தார். இந்த சைட் பாருங்கள், he had got past perfect டென்ஸில் சொல்லியிருக்கோம். He had got an application filled and submitted. மூணு ஆக்ஷன் நடந்திருக்கு. ஒன்று வந்து பெறுதல், அடுத்து ஃபில் பண்ணுதல், அடுத்து சப்மிட் பண்ணுதல். இப்போ இந்த மூணு ஆக்ஷனில் எல்லாமே பாஸ்ட் டென்ஸ். இதில் முதல்ல நடந்தது பெறுதல், அதை வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்கிறோம், அதாவது ஹேட் யூஸ் பண்ணி சொல்கிறோம். He had got an application filled and submitted. இப்போ இந்த ரெண்டு வாக்கியங்களையும் ஒன்றா சேர்க்குறப்ப முதல்ல என்ன நடந்தது? அவர் முன்னாடி வந்தது. அப்போ he had come here earlier, got an application, filled it and submitted. இப்போ இந்த வாக்கியங்களை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். யூஸ் அப்படின்னா பயன்படுத்துறது, பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லணும். ஓகே, மொபைல் மொபைல் பயன்படுத்தக்கூடாது, அதாவது உங்கள் மொபைலை பயன்படுத்தக்கூடாது. இந்த பக்கம் சார்ஜ், சார்ஜ் ஆகும் போது, இந்த ஒயில் அப்படின்னா பொழுது, அந்த நேரத்தில், அப்போது அப்படின்னு அர்த்தம். சார்ஜில் இருக்கும்போது உங்கள் மொபைலை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Don't use your mobile while it is charging. எப்படி வந்திருக்கு பாருங்களேன். ஒயில் வந்திருக்கிறதுனால இந்த சார்ஜிங் அப்படின்னு கண்டினியூஸில் வந்திருக்கு. Don't use your mobile while it is charging. இப்போ இந்த பக்கம் யூ அப்படின்னு இருக்கு. யூனா நீங்கள், நோ அப்படின்னா தெரிந்து கொள்ளுதல், நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பக்கம் சேவ் சேமித்தல், மணி பணம், பணத்தை சேமிக்க, நீங்கள் எப்படி பணம் சேமிப்பது என்று கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக அப்படின்னு வர்றப்ப மஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஷுட்டும் யூஸ் பண்ணலாம். You must know how to save money. Okay, you must know how to save money. நீங்கள் அவரிடம் கேட்டு முடிவு செய்யுங்கள். இந்த பக்கம் இருக்கிற சென்டென்ஸ் அங்கே போகும் முன். அங்கே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அவர்கிட்ட கேட்டு முடிவு பண்ணுங்க. இப்போ யூ அப்படின்னா நீங்கள், ஆஸ்க் அப்படின்னா கேட்குறது, டிசைட் அப்படின்னா முடிவு செய்கிறது. இந்த பக்கம் கோ தேர், கோ அப்படின்னா போகிறது, தேர் அப்படின்னா அங்கே. தமிழ் வாக்கியத்தை பாருங்கள். நீங்கள் அவரிடம் கேட்டு முடிவு செய்யுங்கள் அங்கே போகும் முன். இப்போ தமிழில் எப்படி சொல்லுவோம்? அங்கே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அவர்கிட்ட கேட்டு முடிவு பண்ணுங்கள். இந்த சென்டென்சஸ் வந்திருக்கு பாருங்கள். You ask him and decide. அவர்கிட்ட கேளுங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. You ask him and decide. Before going there, அங்கு செல்லும் முன். ஓகே, இப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? பிஃபோர் கோயிங் தேர் முன்னாடி வந்துடுது. ஓகே, அங்கே போகிறதுக்கு முன்னாடி before going there you ask him and decide. அங்கே போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டு டிசைட் பண்ணுங்கள். வேர் அப்படின்னா எங்கே, யூ அப்படின்னா நீ, நீங்கள். ஓகே, இப்போ கோயிங் அப்படின்னு இருக்கு. நீங்கள் எங்கே போகிறீர்கள் அப்படின்னு கேட்க போகிறீங்க இந்த ரெண்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணி. அதே மாதிரி இந்த பக்கம் மோர் ஒர்க், நிறைய வேலை. ஓகே, now அப்படிங்கிற வார்த்தையை நான் சேர்த்துட்டேன். நவ் அப்படின்னா இப்போது. நீங்கள் இப்போது எங்கே செல்கிறீர்கள்? இந்த பக்கம் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது நீங்கள் இப்போது எங்கே செல்கிறீர்கள்? எங்கே அப்படிங்கிறதுக்கு where. Where are you going? எங்கே போயிட்டுருக்கீங்க? You have more work, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. முடிக்க இருக்கிறது, to complete. You have more work to complete. இப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸையும் ஒன்றா சேர்க்குறப்ப ஒரு கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அது ஆக்சுவலாக கொஸ்டின் வேர்டு, when அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு, ஆனால் இங்கே கன்ஜங்ஷனை யூஸ் ஆயிருக்கு. Where are you going when you have more work to complete. இப்போ வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு இந்த வாக்கியத்தை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். அதாவது கோர்ஸ் பற்றிய விவரங்கள் மெயில் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள். இந்த பக்கம் பணம் செலுத்திய பிறகு. ஸோ மொத்த சென்டென்ஸ் எப்படி வரும்? பணம் செலுத்திய பிறகு கோர்ஸ் பற்றிய விவரங்கள் மெயில் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள். ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் தான், ஈஸியாக உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். கொடுத்துருக்கிற வார்த்தைகள் பாருங்கள். ரிசீவ், கோர்ஸ் டீட்டெயில்ஸ், மெயில். இந்த பக்கம் பேயிங், ஆஃப்டர். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். You will receive course details through mail, இது ஒரு சென்டென்ஸ். இந்த பக்கம் ஆஃப்டர் பேயிங் மணி, பணம் செலுத்திய பிறகு. After paying money you will receive course details through mail.
So இந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு சென்டென்ஸை டிவைட் பண்ணி ரெண்டாக டிவைட் பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களால் லாங் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.